Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்ம பிரியங்காவோட ஒரு சின்ன போஸ்ட் வந்து தந்தியில் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அதை நம்ம பிரியங்காவுமே thank you அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். பார்த்த உடனே ஒரு பெரிய ஷாக்கு, மறுபடியும் சின்ன திரைக்கு வரப்போவதில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கேப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று என்னென்னா, அவங்க ரீசெண்டாக ஒரு மூவி ஒன்று பண்ணியிருக்காங்க இல்லையா, புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி, அதை பற்றியும் அதில் விரிவாக சொல்லியிருந்தாங்க. என்னோட இலக்கு எப்பயுமே சின்ன திரையிலேருந்து திரைப்படங்களுக்கு செல்வதே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நான் இப்போது அடைந்து விட்டேன் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. படத்துக்காக மைசூரை சேர்ந்த இசைக்கலைஞர் பாலுவின் வழிகாட்டுதலின் கீழ் புல்லாங்குழல் வாசிக்க கற்றுக்கொள்ளவும் உறுதுணையாய் உறுதுணையான நடிப்பை வழங்கவும் கடினமான உழைப்ப உழைத்து வருகிறேன். இசைக்கருவியில் தேர்ச்சி பெறுவது ஒரு பயணம், இதில் மூச்சு கட்டுப்பாடு நிச்சயமாக ஒரு சவாலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக பிரியங்கா வந்து அந்த ஆர்டிக்கலில் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஒரு சில ஸ்டோரிஸுமே நான் எடுத்து வச்சுருந்தேன். என்னென்னா, அவங்க வந்து புல்லாங்குழல் வாசிக்க கற்றுக்கிற மாதிரி, அந்த டீச்சர் வந்து அவங்களுக்கு சொல்லித்தர மாதிரி, அந்த மாதிரிலாம் ஒரு விஷ படத்துக்காக அவங்க அந்த புல்லாங்குழலை கற்றுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது எவ்வளோ டெடிகேஷன் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது பிரியங்கா கிட்டே இருக்கிற அந்த ஒரு விஷயம். ப்ளஸ் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அவங்க கொடுத்த கேப்ஷன் இனிமேல் சின்ன திரைக்கே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கேப்ஷன் தான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. இருந்தாலும் வெள்ளித்திரையில் அவங்கள பார்க்க போகிறோம், இன்னும் மென்மேலும் வளர போகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷமும் இருக்குது. இந்த ஒரு பயணம் கன்னடா மட்டும் இல்லாமல் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் பெரிய லெவலில் கொடிக்கட்டி பறக்கணும் நம்மளோட பிரியங்கா. நம்ம அடிக்கடிக்கு அவங்கள பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. பிரியங்காவோட இந்த பயணம் வெற்றிகரமாக அவங்களோட இலக்கை நோக்கி போகணும். கண்டிப்பாக அந்த இலக்கை வந்து அவங்க அடையணும் அப்படின்னு சொல்லி என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.